Welcome to நம்ம OOru Channel. இந்த வீடியோவில் நம்ம தமிழ்நாட்டில் நெடுஞ்சாலைத்துறையிலேருந்து வந்திருக்கக்கூடிய ஜாபை பற்றின அப்டேட்ஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இந்த ஜாபை எந்த கேட்டகரியில் போஸ்டிங்கை ரெக்கமெண்ட் பண்ண போகிறாங்கன்னா ஆலோசகர் கேட்டகரியில் தான் இந்த போஸ்டிங்கை ரெக்கமெண்ட் பண்ண போகிறாங்க. இதுக்கு எந்த ஒரு ரிட்டன் எக்ஸாமே கிடையாதுனோ அண்ட் then இது அப்ளை பண்ணுறதுக்கான ஃபீஸ் கூட எந்த ஒரு கம்யூனிட்டிக்குமே ஃபீஸ் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. இதை நீங்கள் ஆன்லைன்லேயே அப்ளை பண்ணிக்கலாம். இது அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் இந்த மாதம், அதாவது ஜூன் 22ஆம் தேதி வரைக்கும் அப்ளை பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. இதோட சேலரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 90,000 ப்ளஸ் அலவன்ஸும் கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா, இதை தமிழ்நாட்டில் இருக்க அனைத்து ஆண் பெண் எல்லாருமே அப்ளை பண்ணலாம், எல்லாருமே எலிஜிபிள் தான். இப்போ இதோட அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸாக பார்க்கலாம். இதுதான் அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். இதில் வேக்கன்சி பிளேசஸ் எங்கெங்கெல்லாம் இருக்கும்னு டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. அண்ட் then இதை அப்ளை பண்ணுறதுக்கான வெப்சைட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா www.nhai.gov.in இந்த வெப்சைட்டில் தான் நீங்கள் அப்ளை பண்ணணும்னு. அண்ட் then apply பண்ணும்போது நீங்கள் கொடுக்க போகிற சர்டிஃபிகேட் டீட்டெயில்ஸ்லாம் ஃபோட்டோ சைஸ் எப்படி இருக்கணும்னு எல்லா டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. அதையும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இதோட அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் லிங்க்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதையும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இதோட ஏஜ் லிமிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 65 வயது வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம்னு. அண்ட் then இதோட போஸ்டிங் நேம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜாயிண்ட் அட்வைசர்னு கேட்டகரியில் தான் எடுக்க போகிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இதோட டோட்டல் நம்பர் ஆஃப் போஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 27 போஸ்டிங் இருக்கும்னு. இதோட சேலரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 90,000 ப்ளஸ் அலோவன்ஸும் கொடுக்கறதா மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதோட குவாலிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா BSc agri, BSc forestry, BSc horticultures, BSc environment சொல்லிட்டு டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. அதையும் ஃபுல்லாக டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ணிக்கோங்க. ஓகே, இன்றைக்கி பார்த்த ஜாப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.